Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கம்பராமாயணம் பார்ட் 3 பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு கிளாஸோட நாம கம்பராமாயணத்தை முடிச்சிடலாம். ஓகேவா? நம்ம already new book and old புக்ல இருக்கிற எல்லா பாடல்களும் பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகேவா? So first out of book one liner பார்ப்போம். கொஸ்டின் 1, இதிகாசம் இரண்டனுள் முதலாவது எது? ஓகேவா? நம்ம இதிகாசம் எதை சொல்லுவோம் அப்படின்னா ராமாயணம் மகாபாரதத்தை தான். ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமாயணம் தான். கொஸ்டின் 2, கம்பர் இறந்த ஊர் எது? பாண்டிய நாட்டு நாட்டரசன் கோட்டை. நம்ம ஆல்ரெடி கம்பர் பிறந்த ஊர் பார்த்திருப்போம். ஓகேவா? தேரழுந்தூர் அப்படின்னு பார்த்திருப்போம். அது சோழ நாட்டுல இருக்கும். இது வந்து பாண்டிய நாட்டு நாட்டரசன் கோட்டை, கம்பர் இறந்த ஊர். ஓகேவா? கொஸ்டின் 3, ராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? 6 காண்டங்கள். இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. கொஸ்டின் 4, ராமாயணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன அப்படின்னா 113 படலங்கள் உள்ளன. கொஸ்டின் 5, ராமாயணத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 10,569 பாடல்கள் உள்ளன. கொஸ்டின் 6, ராமாயணத்தின் முதல் படலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆற்றுப்படலம். நம்ம ஒரு பாடல் பார்த்தோம் இல்லையா ஆல்ரெடி. ஆற்றுப்படலத்துல சரயு நதி அப்படிங்கிற ஆறை வந்து சிறப்பிச்சு பாடியிருப்பாங்க. சரியா? கொஸ்டின் 7, ராமாயணத்தின் இறுதி படலம் எது அப்படின்னா விடை கொடுத்த படலம். ஓகேவா? கொஸ்டின் 8, தமிழின் மிக பெரிய நூல் எது? கம்பராமாயணம். கொஸ்டின் 9, ராமனின் குலம் எது? சூரிய குலம். கொஸ்டின் 10, ராமனின் வளர்ப்பு தாய் யார்? கைகேயி. கொஸ்டின் 11, ராமனது ஆசிரியர் யார்? வசிட்டர். கொஸ்டின் 12, கைகேயியின் தோழி யார்? கூனி அல்லது மந்தரை. கூனின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா மந்தரை. ஓகேவா? கொஸ்டின் 13, ராமனின் தம்பியர் யாவர் அப்படின்னா பரதன், லக்குவன், சத்ருகனன். ஓகே. கொஸ்டின் 14, ராமனால் தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூவர் யார்? அதாவது பரதன், லக்குவன், சத்ருகன் ராமனோட கூட பிறந்த தம்பிகள். ஓகேவா? ஒரே அப்பா தான், ஆனா வேற வேற அம்மா. ஓகே. ஆனா ராமன் வந்து இன்னொரு 3 பேரை கூட பிறந்த தம்பிகளா ஏத்துக்கிடுவாரு. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா குகன், சுக்ரீவன், வீடணன். ஓகேவா? இந்த வரிசை ரொம்ப முக்கியம். ஏன்னா குகனை வந்து 4வது தம்பியா ஏத்துக்கிடுவாரு. ஆல்ரெடி 3 தம்பி இருக்கு இல்லையா? சோ குகன் 4வது தம்பி, சுக்ரீவன் 5வது தம்பி, வீடணன் 6வது தம்பி. ஓகேவா? கொஸ்டின் 15, ராமன் முதன் முதலாக யாரை கொன்றார் அப்படின்னா தாடகை என்னும் பெண்ணை கொன்றார். ஓகேவா?
கொஸ்டின் 16, ராமன் சீதையின் திருமணம் நடந்த இடம் எது? மிதிலை நகரம். கொஸ்டின் 17, சீதையின் தந்தை யார்? ஜனக மகாராஜர். கொஸ்டின் 18, சீதையின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா ஜானகி, மைதிலி. கொஸ்டின் 19, பரதனின் மனைவி பெயர் என்ன? மாண்டவி. கொஸ்டின் 20, லெக்குவனின் மனைவி பெயர் என்ன? ஊர்மிளா. கொஸ்டின் 21, சத்ருகனனின் மனைவி பெயர் என்ன? சதகீர்த்தி. கொஸ்டின் 22, ராவணனின் மனைவி பெயர் என்ன? மண்டோதரி. கொஸ்டின் 23, கும்பகர்ணனின் மனைவி பெயர் என்ன? வச்சிர சுவாலை, தீர்க்க சுவாலை. ஓகே. கொஸ்டின் 24, தசரதனின் மனைவிகள் யாவர்? தசரத மன்னனுக்கு 3 மனைவிகள் இருப்பாங்க. கோசலை அல்லது கௌசல்யா அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் மனைவி, சுமத்திரை, கைகேயி. ஓகேவா? கொஸ்டின் 25, கோசலையின் மகன் யார் அப்படின்னா ராமன். கொஸ்டின் 26, சுமத்திரையின் மகன் யார்? லெக்குவன், சத்ருகன். ஓகே, இவங்க ரெட்டையர்கள். கொஸ்டின் 27, கைகேயியின் மகன் யார் அப்படின்னா பரதன். ஓகே. கொஸ்டின் 28, பரதன் உன்னை விட நல்லவன் என்று ராமனிடமே கூறியவர் யார்? கோசலை. அவங்க அம்மாவே அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கொஸ்டின் 29, கங்கை கரையை கடக்க ராமனுக்கு உதவியவர் யார்? குகன். கொஸ்டின் 30, கிஷ்கிந்தையை ஆண்டவன் யார்? வாலி. கொஸ்டின் 31, வாலியின் மனைவி பெயர் என்ன? தாரை. கொஸ்டின் 32, வாலியின் தம்பி யார்? சுக்ரீவன். கொஸ்டின் 33, சுக்ரீவனின் அமைச்சர் யார்? அனுமன். கொஸ்டின் 34, ராவணனின் மகன் பெயர் என்ன? இந்திரஜித் அல்லது மேகநாதன். கொஸ்டின் 35, இந்திரஜித்தை கொன்றவன் யார்? லெக்குவன். கொஸ்டின் 36, ராமாயண போர் எத்தனை மாதங்கள் நடந்தது? 18 மாதம். கொஸ்டின் 37, கம்பர் தனது ராமாயணத்தை எங்கு அரங்கேற்றினார்? திருவரங்கம். 38, கம்பரின் மகன் பெயர் என்ன? அம்பிகாபதி. 39, ராம நாடக கீர்த்தனை என்ற நூலை எழுதியவர் யார்? அருணாச்சல கவிராயர். 40, அயோத்தியா காண்டத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? அது படலங்கள். ஓகே, 13 படலங்கள். 41, கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? 96. கொஸ்டின் 42, அயோத்தியா காண்டத்தில் 7ஆம் படலம் எது? குகப்படலம். கொஸ்டின் 43, குகப்படலத்தின் மற்றொரு பெயர் என்ன? கங்கை படலம்.
கொஸ்டின் 44, கம்பரின் சிறப்பு பெயர்கள் யாவை? கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர்கம்பன், கவி பேரரசர், கம்பநாடன், கம்ப நாட்டாழ்வான். ஓகேவா? கொஸ்டின் 45, இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர் யார்? கம்பர். கொஸ்டின் 46, விருத்தம் என்னும் ஒன்பாவால் உயர்கம்பன் என்று கூறியவர் யார்? திருத்தக்க தேவர். கொஸ்டின் 47, ராவணனின் தங்கை பெயர் என்ன? சூர்பனகை. கொஸ்டின் 48, ராவணனின் தம்பிகள் யார்? கும்பகர்ணன், வீடணன். ஓகே. கொஸ்டின் 49, ராமாயணத்தில் நெடியவன் என்று போற்றப்படுபவன் யார்? ராமன். கொஸ்டின் 50, ராமாயணத்தில் அன்னவன் என்று குறிப்பிடப்படுபவன் யார்? குகன். கொஸ்டின் 51, ராமாயணத்தில் பன்னவன் என்று போற்றப்படுபவர் யார்? லக்குவன். ஓகே, நெடியவன்னா ராமன், அன்னவன்னா குகன், பன்னவன்னா லக்குவன். கொஸ்டின் 52, ராமனிடம் உள்ள வில்லின் பெயர் என்ன? கோதண்டம். கொஸ்டின் 53, கம்பராமாயணத்தில் உள்ள பாடல்களில் சில. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், இன்று போய் நாளை வா, கவி என கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார், உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினன், வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். ஓகேவா? ஆல்ரெடி நமக்கு நிறைய பாடல்கள் இருக்கு புக்ல. ஸோ ஜஸ்ட் இதை ரீட் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எது அப்படின்னா உத்தர காண்டம். மற்ற காண்டங்கள் பாருங்க, பாலகாண்டம், அயோத்திய காண்டம், சுந்தர காண்டம், இதெல்லாமே கம்பர் எழுதுனதுதான். ஆனா இந்த உத்தர காண்டத்தை மட்டும் 7வது காண்டமாக ஒட்டக்கூத்தர் எழுதி சேர்த்திருப்பார். ஓகேவா? சோ கம்பர் எழுதாத காண்டம் அப்படின்னா உத்தர காண்டம். கொஸ்டின் 2, கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் யார்? கம்பர். கொஸ்டின் 3, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? ராமாவதாரம். கொஸ்டின் 4, ஏழ்மை வேடன் நிறந்தில நின்றன ஏசாரோ என்று இயம்பியவன் யார்? குகன். இது எப்ப வரும் ஞாபகம் இருக்கா இந்த லைன்? குகன் வந்து பரதன் அவங்களோட படைகள் எல்லாம் வர்றதை பார்த்துட்டு நம்ம இப்ப ராமனை காப்பாத்தல அப்படின்னா இந்த வேடன் இருந்ததுக்கு இறந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்களே அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு இல்லையா? அந்த லைன் தான் இது. ஓகேவா? நீங்க நம்மளோட 2 வீடியோ கம்பராமாயணத்துக்கு நம்ம 2 வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த 2 வீடியோவும் நல்லா பார்த்துட்டீங்க அப்படின்னாலே எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம ஒரு பாடல்கள் விடாம எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ அந்த வீடியோஸை நல்லா பார்த்துட்டு இந்த பார்ட் 3 வீடியோ பாருங்க, அப்பதான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஸ்டின் 5, கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? அம்பினா என்னது? படகு. 1000 படகுகளுக்கு தலைவன் யாருன்னா குகன்.
கொஸ்டின் 6, மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவன்படி வெண்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யார்? கம்பர். யாரை வர்ணிச்சாருன்னா ராமரை. ஓகேவா? ராமனோட ப்ளூ கலர் மையா மரகத பச்சையா கடல்ல இருக்கிற ப்ளூவா இல்லைன்னா மேகங்கள்ல இருக்கிற ப்ளூவான்னு தெரியாம என்ன செய்வாரு கம்பர் வந்து ராமனோட அழகை போற்றி பாடுவார். கொஸ்டின் 7, கூற்று 1 கொடுத்திருக்காங்க. ஏறெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்னு கொடுத்திருக்காங்க. கிடையாது இல்லையா? ஏறெழுபதுலாம் பதினெண் கீழ்கணக்குல வராது. கூற்று 2, ஏறெழுபதை பாடியவர் கம்பர்னு கொடுத்திருக்காங்க. அது கரெக்டு தான். சோ கூற்று 2 மட்டும் சரி. கொஸ்டின் 8, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். கொஸ்டின் 9, செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? கம்பர், திருவள்ளுவர். ஓகே, தமிழுக்கு கதி அப்படின்னு கேட்டாங்கன்னா கம்பராமாயணமும் திருக்குறளும். அதே இது யாருன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அந்த ரெண்டு நூல்களோட ஆசிரியரான கம்பரும் திருவள்ளுவரும். ஓகேவா? கொஸ்டின் 10, இரண்டு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கரெக்டு தான். கூற்று 2, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இதுவும் கரெக்டு தான். சோ கூற்று இரண்டும் சரி. கொஸ்டின் 11, கம்பராமாயணத்தில் துன்புளதெனின் அன்றோ சுகமுளது என்று கூறியவர் யார்? ராமன். இதை எப்ப சொல்லுவாருன்னு ஞாபகம் இருக்கா? குகன் வந்து படகுல இருந்து இறக்கி விட்டதுக்கு அப்புறம் நானும் கூடவே வருவேன்னு சொல்லும் போது ராமர் என்ன சொல்லுவாருன்னா, நாங்க வந்து தனியா போய் துன்புறுவோம்னு கவலைப்படாத, துன்பத்துக்கு அப்புறம் கண்டிப்பா இன்பம் வரும் அப்படின்னு ராமன் வந்து குகன் கிட்ட சொல்லுவார். ஓகேவா? கொஸ்டின் 12, கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் அப்படின்னா கங்கை படலம். மேல பார்த்தோம் இல்லையா, குகப்படலத்துக்கு இன்னொரு பெயர் கங்கை படலம். ஏன்னா குகன் வந்து கங்கை ஆற்ற கடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார் இல்லையா? சோ அந்த குகப்படலம்னு சொல்லலாம் அல்லது கங்கை படலம்னு சொல்லலாம். கொஸ்டின் 13, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? பாரதியார். கொஸ்டின் 14, கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் எது? சுந்தர காண்டம். ஓகேவா? அனுமனுக்கு சுந்தரன் அப்படின்னு இன்னொரு பேரே இருக்கு. ஓகே. கொஸ்டின் 15, பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. என்னெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னா, கம்பர் தேரழுந்தூரில் பிறந்தார், கரெக்டு. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி, கிடையாது. சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர், இதுவும் கரெக்டு. கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு, இதுவும் கரெக்டு. ஸோ கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சீதக்காதி கிடையாது. எந்த வள்ளல்னு பார்த்திருக்கோம்? சடையப்ப வள்ளல், கரெக்ட். ஓகேவா?
கொஸ்டின் 16, துடியன் நாயினன் தோல் செருப் ஆர்த்த பேர் அடியன் அல்சரிந்தன்ன நிறுத்தினான் இக்கூற்றுக்குரியவர் யார்? யாருக்கிட்ட துடிங்கிற பறவை இருக்கும், யாருக்கிட்ட வேட்டை நாய்கள் இருக்கும், யார் வந்து தோலினால் செய்யப்பட்ட செருப்பை அணிந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா குகன். ஓகேவா? கொஸ்டின் 17, தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் இரு நூல்கள் யாவை? திருக்குறளும் கம்பராமாயணமும். ஓகே. கொஸ்டின் 18, மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாளி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ராமாயணம். இந்த வரிகள் ஆனா நம்மளுக்கு பாட புத்தகத்துல இல்ல, ஸோ எக்ஸ்ட்ராவா வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. இதே வரிகள் திரும்ப வர சான்ஸ் இருக்கு. கொஸ்டின் 19, கம்பர் அவைக்கள புலவராக விளங்கிய அரசவை எது அப்படின்னா குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன். ஓகேவா? கொஸ்டின் 20, இரண்டு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். ஓகே. அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேவா? அடுத்து கொஸ்டின் 21, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. என்னெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம், கரெக்டு. கம்பராமாயணத்தின் பெரும் பிரிவிற்கு காண்டம் என்று பெயர், இதுவும் கரெக்டு. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தின் உட்பிரிவை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா படலம்னு சொல்லுவோம். கரெக்டா? காதை கிடையாது. சோ தேர்ட் ஒன் தப்பு. கம்பராமாயணம் ஒரு வழிநூல் ஆகும், அது கரெக்டு தான். ஏன்னா வால்மீகி வடமொழியில எழுதின நூலை தழுவிதான் கம்பர் எழுதியிருப்பாரு. சோ கம்பர் எழுதின ராமாயணம் ஒரு வழிநூல். ஓகேவா? கொஸ்டின் 22, கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? 96. கொஸ்டின் 23, சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? அனுமன். கொஸ்டின் 24, கற்பெனும் பெயரதொன்றும் கலிநடம் புரிய கண்டேன் இப்பாடலடி யாரை குறிக்கிறதுனா சீதை. சீதையை வந்து அசோகவனத்துல பார்த்துட்டு வந்து அனுமன் ராமன் கிட்ட சொல்லுவார் இல்லையா, அப்ப வந்து இந்த மாதிரிதான் சொல்லுவார். கொஸ்டின் 25, குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார் அப்படின்னா ராமன். அனுமன் வந்து சீதை இருக்கிற திசையை பார்த்து வணங்குவார் இல்லையா, அதை பார்த்துட்டு ராமர் வந்து சீதை நலமா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா, அதனால ராமன் வந்து குறிப்பினால் உணரும் கொள்கையான். கொஸ்டின் 26, தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கம்பராமாயணம். இந்த வரி எப்ப வரும்? குகன் வந்து ராமனுக்கு தேனும் மீனும் கொண்டு வந்திருப்பாரு. அப்ப பாசத்தால குடுக்கறது அப்படின்னா தேனும் மீனும் அமிர்தை விட சிறந்தது அப்படின்னு ராமன் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? கொஸ்டின் 27, கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார் அப்படின்னா 1000. ஏன்னா சடையப்ப வள்ளல் தான் கம்பரை ஆதரித்த வள்ளல். அதனால கம்பர் என்ன பண்ணிருப்பானா ஒவ்வொரு 1000 பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடியிருப்பார். ஓகே. கொஸ்டின் 28, என்றுமுள்ள தென்தமிழ் என குறிப்பிட்டவர் யார்? கம்பர்.
கொஸ்டின் 29, அன்புள்ள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? அதாவது ராமர் வந்து 3 பேரை வந்து தம்பியா ஏத்திருப்பாரு இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா குகன் தான். ஓகேவா? ஆல்ரெடி 4 பேர் இருப்பாங்க. ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன், 4 பேரு கூட பிறந்தவங்க இருப்பாங்க. சோ ஐந்தாவதா யாரை வந்து ஏத்துக்கிடுவாரு அப்படின்னா குகன். ஓகே, சோ ஐவர்கள் உளரானோம்னு கேட்டாங்கன்னா குகன் போடணும். அறுவர் உளரானோம்னு கேட்டாங்கன்னா குகனுக்கு அடுத்து யாரை தம்பியா ஏத்துக்கிடுவாருன்னா சுக்ரீவனை ஏத்துக்கிடுவாரு. சோ சுக்ரீவன் போடணும். எழுவர்னு கேட்டாங்கன்னா வீடணனா போடணும். சரியா? சோ எத்தனை பேர் கேட்கறாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம கரெக்டா போட முடியும். சோ ஐவர்கள் அப்படின்னா குகன் தான். ராமன் குகனிடம் கூறியது. ஓகே, கொஸ்டின் 30, துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல் எது? கம்பராமாயணம். கொஸ்டின் 31, கம்பராமாயணத்தில் சுந்தர காண்டம் எத்தனாவது காண்டம்னு பார்த்தோம்னா 5வது காண்டம். கொஸ்டின் 32, சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர் யார்? கம்பர். கொஸ்டின் 33, அகன் அமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானேன் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? சோ எழுவர் கேட்டிருக்காங்க. எழுவர்னா கடைசி யாரு? வீடணன். ஓகேவா? இந்த வீடணன் வந்து ராவணனோட தம்பி. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? சோ வீடணன் தான் எழுவர். கொஸ்டின் 34, கம்பரது காலம் என்னது? கிபி 12ஆம் நூற்றாண்டு. கொஸ்டின் 35, பொருந்தாதது எது? அயோத்தியா காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம், பால காண்டம், கிட்கிந்தா காண்டம். ஸோ ஹிஜ்ரத்து காண்டம்ங்கிறது வந்து ராமாயணத்துல வராது. சரியா? இது வந்து சீரா புராணத்துல வரும். சோ அதுதான் தப்பு. கொஸ்டின் 36, கம்பரால் பன்னவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? பன்னவன் யாரு? லக்குவன். நெடியவன் யாரு? ராமன். இன்னொன்னு என்ன பார்த்தோம்? அன்னவன் யாரு? குகன். ஓகே, கொஸ்டின் 37, கம்பராமாயணத்தின் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் 13 படலங்கள். கொஸ்டின் 38, உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று கூறியவர் யார்? கம்பர். கொஸ்டின் 39, தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் இவ்வடிகளில் தாது என்பதன் பொருள் என்ன? மகரந்தம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம சரயு ஆறோட சிறப்பு பார்த்தோம் இல்லையா? அதோட முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் 40, கம்பராமாயணத்தில் அமைந்திடாத காண்டம் எது? அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம்லாம் கரெக்டு. மதுரை காண்டம் வராது. ஓகேவா? கொஸ்டின் 41, நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அப்படின்னா ராமாயணம் தான். இது எப்ப வரும்னா குகன் வந்து ராமர், சீதை, லட்சுமணனா படகுல ஏத்திட்டு போவார் இல்லையா? அப்ப அந்த படகு வந்து அன்னப்பறவை போல வேகமா போச்சுன்னு வந்திருக்கும்ல, அந்த லைன் தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் 42, கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? சுந்தர காண்டம். கொஸ்டின் 43, முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? கம்பராமாயணம்.
கொஸ்டின் 44, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதியார். கொஸ்டின் 45, அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கம்பராமாயணம். அதேதான் குகன் வந்து தேனும் மீனும் கொண்டு வருவார் இல்லையா, அப்பதான் அந்த லைன் வந்து ராமர் சொல்லுவார். கொஸ்டின் 46, காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என போற்றப்படுபவன் யார்? குகன். குகன் வந்து வில்லாற்றல் பெற்றவன் மற்றும் வலிய தோள்களை உடையவன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. கொஸ்டின் 47, கம்பராமாயணம் டேஷ் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா வழி நூல். கொஸ்டின் 48, கீழ்கண்டவற்றுள் கம்பர் எழுதாத நூல் எது? சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது. இதெல்லாம் கம்பர் எழுதின நூல்கள். தொன்னூல் விளக்கம் வந்து வீரமாமுனிவர் எழுதின நூல். சரியா? சோ அது இங்க வராது. கொஸ்டின் 49, விற்பெரும் தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது அப்படின்னா ராமன். ஓகேவா? விற்பெரும் அப்படின்னா ராமர் வந்து வில்லை ஏந்தியவர். அவர்கிட்ட இருக்க வில்லோட பேர் என்னதுன்னா கோதண்டம். ஓகேவா? சோ ராமர் தான் கரெக்ட் ஆன்சர். கொஸ்டின் 50, கோதை will குரிசில் அண்ணான் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? குரிசில் அப்படின்னா அரசர் அல்லது தலைவர். கோதை வில் அப்படின்னா கோதண்டம் என்னும் வில்லை ஏந்தியவர் ராமர். கொஸ்டின் 51, கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ ஆவான் யாரென அன்பின் இறைஞ்சினான். இவ்வடிகளில் இறைஞ்சினான் யார் அப்படின்னா குகன். இறைஞ்சினான் அப்படின்னா வந்தவன். யார் வந்து ராமரை பார்க்க வந்திருப்பா? குகன் தான் வந்திருப்பாரு இல்லையா? அப்ப லட்சுமணன் முன்னாடியே போயிட்டு நீங்க யாருன்னு கேட்பாரு. அந்த லைன் தான் கொடுத்திருக்காங்க. இறைஞ்சினான் யாருன்னா குகன். கொஸ்டின் 52, கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன? சொல்லின் செல்வன். ஓகேவா? சீதையே கண்டேன்னு சொல்ல மாட்டாரு, கண்டனன் சீதைன்னு சொல்லுவாரு. ஓகேவா? அதனால அவருக்கு சொல்லின் செல்வர்னு பேர் வச்சிருக்காங்க. கொஸ்டின் 53, கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் என கூறியவர் யார்? வையாபுரி பிள்ளை. கொஸ்டின் 54, பொருந்தாத சொல்லை கண்டறிக. சத்ருகனன், பரதன், சுக்ரீவன் கொடுத்திருக்காங்க. இதுல நகுலன் கொடுத்திருக்காங்க. இந்த சத்ருகனன், பரதன், சுக்ரீவன் எல்லாம் கூட பிறந்தவங்க. நகுலன் எங்க வருவாருன்னா மகாபாரதத்துல தான் வருவார். ஓகேவா? அங்க 5 பேர் வருவாங்க இல்லையா? தர்மர், அர்ஜுனர், பீமன், நகுலன், சகாதேவன். அந்த 5 பேர்ல ஒருத்தர் தான் நகுலன். சோ அவர் இங்க வரமாட்டாரு. அப்ப அவர் தான் பொருந்தாத சொல். கொஸ்டின் 55, வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையால் கண்ட அடிகளால் சிறப்பிக்க பெறும் நாடு எதுனா கோசல நாடு. நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? வன்மை இல்லை அப்படின்னா யாருமே தான தர்மம் செய்யறது இல்லை. ஏன்னா அந்த ஊர்ல வறுமையே இல்லை. வறுமை இருந்தா தானே யாராவது வந்து தானம் கேட்பாங்க. சோ யாருமே தானம் கேட்கல, அப்ப யாருமே தான தர்மம் செய்யறது இல்லை. திண்மை இல்லைன்னா யாருமே வந்து அவங்களோட வலிமையை எடுத்து காட்டுறது இல்லை. ஏன்னா சண்டை போடுறதே இல்லை. எல்லா மக்களும் சந்தோஷமா ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கனால அங்க சண்டையே வர்றதில்ல. அப்படிப்பட்ட சிறப்புடைய நாடு என்னதுன்னா கோசல நாடு.
கொஸ்டின் 56, அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? கம்பராமாயணம். குகன்ட்ட சொல்லுவார். கொஸ்டின் 57, ஆயிடை அணங்கின் கற்பும் ஐயனின் அருளும் செய்ய தூய நல்லரணும் என்றிங் கிணையென தொடர்ந்து காப்ப இவ்வரிகள் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை? அதாவது ராவணன் வந்து சீதையை கொல்ல ட்ரை பண்ணிருப்பாரு இல்லையா? அப்ப வந்து சீதையை எது காப்பாத்துச்சுன்னு அனுமன் சொல்லுவார் அப்படின்னா சீதையோட கற்பும் ராமனோட அருளும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரியா? சோ அதான் கரெக்ட் ஆன்சர், கற்பும் அருளும். கொஸ்டின் 58, ராம அவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? கம்பராமாயணம். கொஸ்டின் 59, ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யார்? வான்மீகி. ஓகேவா? ராமாயணத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடமொழியில் எழுதினவர். ஸோ இதோட நம்ம கம்பராமாயணத்தோட previous year questions, out of book questions எல்லாமே முடிச்சாச்சு. ஓகேவா? ஸோ இந்த 3 வீடியோ நீங்க பாத்துட்டீங்கன்னா கம்பராமாயணத்துல என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ கம்பராமாயணம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, பாத்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.